டிடிஎஸ் ரவிச்சந்திரன், இப்போ முதற்கட்ட கருத்தாக திரு ரங்கராஜ் பல்வேறு நிகழ்வுகளை வைத்திருந்தார். பயங்கரவாதத்திற்கான அளவுகோல் எதுவாக இருந்தாலும் எல்லா அரசியல் கட்சிகளுடைய காலத்திலும் நடக்கும், அது தடுக்க வேண்டிய முறைதான். ஆனால் இங்கே நமது கேள்வி என்றால், பாரதிய ஜனதா என்பது பயங்கரவாதத்தை சகித்துக் கொள்ளாது. ஆனால் தற்போது நடந்திருக்கிறது அப்படியே எளிமையாக கடந்து போக முயற்சி செய்கிறாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு சாதாரண விஷயமா எடுத்துக்கிட்டே முடியாது. இது ஒரு சாதாரண விஷயமாகவும் அல்ல. ஷூவை டெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி பல மாசமாக ஒத்திகை பார்த்து தான் இந்த குரூப்பு. இதில் யார்? இந்த சாகர் சர்மா ஒரு ரிக்ஷா தொழிலாளி, மனோகர் ரஞ்சன் ஒரு பிடெக், நீலம் கவுர் ஒரு யூஜிசி நெட்வொர்க்கில் வேலை பார்க்காங்க, ஆமோசின்ட நாலாயிரம் ரூபா வருமானம் இல்லாத ஒரு ஆள், விஷால் சர்மா ஒரு டிரைவர். இவங்க எப்படி இந்த லலித் ஜா தான் பிரைமா ஃபேஸ், அவர் தான் முக்கியமான ஆள். இவங்க ஏன் இணைஞ்சிருக்காங்கன்னா, இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வருத்தப்படாதீங்க, கோவப்படாதீங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோங்கிற பண்ணணும். அதை விட்டுட்டு நாங்கள் வைக்கிறதான் சட்டம், வெளியே போங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன நியாயம் இதில்?
நாங்கள் வைக்கிறது தான் சட்டம், நீங்கள் வெளில போங்க.
வெளியே போங்க
சட்டத்தை பாராளுமன்றத்தில் எப்படி நடந்துக்கணும், எப்படி
கேட்டால் கேட்டால் இது அதாவது வாக்குவாதம் செய்வது, ஜனநாயக ரீதியில் முறைகள் இடுவது ஜனநாயகம், it's one of the part of democracy. அதே மாதிரி மெம்பர்ஸ் என்ன இல்லை, நீங்கள் போங்க, நீங்களாம் பேசக்கூடாது, நாங்கள்லாம் பார்த்துக்கோங்க.
பாராளுமன்றத்தில் எப்படி நடந்துக்கணுங்கிற சட்டத்தை பிஜேபி ஏற்றலை.
ம்,
எழுபத்தி ஆறு வருடங்களாக பாஜ பாராளுமன்றத்தை எப்படி நடத்தணுங்கிறது வந்து நம்ம முன்னோர்கள் வைத்தது. ரெண்டாவது கேள்வி, இந்த இன்னி இந்த நிமிஷம் வரைக்கும் எதிர்கட்சியை சார்ந்தவர்களோ அல்லது பிஜேபி அல்லாத அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களோ அந்த ஆறு மறை கண்டவர்களை கண்டித்து அவர்கள் செய்தது தவறு, அவர்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்திருக்க கூடாது, இந்த இந்திய தேசத்திற்கு அவர்கள் அசிங்கத்தை கொடுத்துருக்காங்கன்னு கண்டித்து பேசியதாக ஏதாவது ஒரு வரி நீங்க பார்த்தீங்களா?
யார் கண்டிக்கணும்?
நான் கண்டிக்கணும், நீங்க கண்டிக்கணும்.
எல்லாரும் கண்டிக்கிறோம்.
அதாவது பிரதமரை நீங்க கண்டிக்கிறீங்கன்னா நாலு மாநில தேர்தலில் ஊற்றி மூடி இருக்கீங்க, கண்டிக்கிறீங்க.
ரைட்டு
அமித்ஷாவை நீங்கள் கண்டிக்கிறீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட இடி ரைடு வருது, அதனால நீங்கள் கண்டிக்கிறீங்க, அது அரசியல்.
ரைட், சரி.
ஆனால் இந்த ஆறு பேரை கண்டித்து எந்த அரசியல் தலைவராவது இந்த மறை கண்ட இந்த ஆறு பேர் செய்தது தவறு அப்படிங்கிற அந்த விஷயத்தை நான் சொல்ற தொனியில இல்லாட்டி கூட வேற ஏதாவது ஒரு விதத்துல இந்த ஆறு பேர் செய்தது தவறு, அவர்கள் யாராக இருந்தாலும் அது மிகப்பெரிய தவறுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களா
இப்போ பிஜேபியில் உள்ளவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா?
அந்த ஆறு பேரை பத்தியா?
ஆ, இல்லை இல்லை கேட்குறேன் கேட்குறேன் கேட்க
அதாவதுங்க இல்லை, நான் நான் வரேன், அதான் அந்த ஆறு பேரை பத்தியா நான் ஏன் கேட்டேன்னா, இல்லைங்க ஆறு பேரை பத்தியான்னு நான் ஏன் கேட்டேன்னா, ஒரு நீதிமன்றம் காங்கிரஸில் ஆட்சியில் இருக்கும்போது நீதிமன்றமாக உங்களுக்கு தெரியும், உங்களுக்குன்னா நான் சொல்கிறேன் இவங்களுக்கு இவங்களுக்கு அதே பிஜேபின்னு வந்ததுன்னா கைப்பாவையா தெரியும்.
ஆறு பேரை பற்றி தான். இப்போ இவங்க கொடுக்கலன்னா அவங்க கொடுத்துருக்காங்களா தப்புன்னு? ஆ சரி, இப்போ பொதுவாக நம்ம எல்லாத்துக்கும் நம்ம
ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆண்டது யாரு? நீங்கள்.
பத்து ப்ளஸ் ஆறு ஐந்து வருடம் ஆண்டது யார்? பிஜேபி. இதானே ஆக்சுவல் கதை. உங்களுக்கு வந்து இடி வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து எட்டாயிரத்தி முப்பத்தி ஆறு சர்ச்சு நடத்தும். உங்கள் காலகட்டத்தில் ஐநூற்றி முப்பத்தாறு கோடியை நீங்கள் சர்ச் பண்ணுவீங்க. இவங்க காலகட்டத்தில் தொண்ணூற்றி மூவாயிரத்தி நானூற்றம்பத்தாறு கோடியை சர்ச் பண்ணுவாங்க. ஆனால் இடி உங்களுக்கு கைப்பாவையாக தெரியும். அது அரசியல், அதுக்குள்ளே நான் வர விரும்பல. ரெண்டாயிரத்தி ஒன்றில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததில்லை. வாழ்க்கையில் முதல் முறையில் இந்திய பாராளுமன்றத்தில் தைரியமாக வந்து ஒரு அட்டாக் பண்ணணுங்கிற விஷயம் எப்போ நடந்தது?
சரி,
ரெண்டாயிரத்தி ஒன்று. அப்போ ஆட்சியில் யார் இருந்தா? வாஜ்பாய் ஐயா. சப்போர்ட் பண்ணது யார்? திமுக.
வாஜ்பாய் பிரைம் மினிஸ்டர் சப்போர்ட் பண்ணுது
எங்க ஆட்சியை சப்போர்ட் பண்ணது திமுக தானே.
இல்ல வாஜ்பாய் தானே தலைவர்.
யாரு?
முடிவெடுக்கிற போது திமுகவா
நான்
Prime minister
வாஜ்பாயா
ஒன்றும் மாற்றி சொல்லையே.
prime minister deputy prime minister எல்லாம் விட்டாங்க, ஆதரவு கொடுக்குற கட்சிக்கு போயிட்டாங்க.
நான் நான் என்னங்க அது, நான் நான் மொத்த நான் மொத்த படத்தையுமா ஓட்ட முடியும்?
சொல்றாரு, அவர் ஏதோ சொல்ல வராரு. ரைட் ரைட் ரைட், சரி,
உங்களுக்கு ரெண்டு முக்கியமான பாயிண்ட் தான் நான் சொல்லணும். வாஜ்பாய் என்ற பெருமகனார் பிரதம மந்திரியா இருக்காரு. நீங்க தான் ஆட்சி சப்போர்ட் பண்றீங்க. நீங்க சப்போர்ட் பண்ணணும்னா அந்த ஆட்சிக்கு வந்துடும். அதானே கதை. அப்ப சொல்லத்தானே வேணும் யாரா இருந்தாலும்.
எஸ். ம்
அன்னைக்கு இந்த பாராளுமன்றத்தில் இப்படி நடந்து விட்டது, இது மாதிரி நடந்தது மிகப்பெரிய தவறு, உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்யணும், பிரதம மந்திரி ராஜினாமா செய்யணும், அவர் கருத்து தெரிவிக்கணும், இவர் கருத்து தெரிவிக்கணும் அப்படின்னு அந்த முதல் மூணு நாளுக்குள்ள ஏதாவது ஒரு எதிர்ப்பு, ஏதாவது ஒரு கருத்து திமுகவிடம் இருந்து வந்ததா என்ற தேவநாயர் பாயன பாவனர் நூலகத்துக்கு போனீங்கன்னா பழைய பேப்பர்லாம் இருக்கும்.
சார், திமுகவுடைய இருந்து வந்துதா வரலையாங்கிற ஒரு நிமிஷம் இருங்க சார்.
திமுக
திமுகவுடைய வந்துதா வரலையாங்கிற பிரச்சனை டிடிஎஸ். இன்னைக்கு வந்து சர்வதேச பயங்கரவாதம் தலைவிரித்து ஆடுகின்ற போது கேட்பதற்கு உரிமை இல்லைன்னு நீங்க மறுக்கிறீங்களா? அன்னைக்கு கேட்டதா இன்னைக்கு கேட்கணுமா?
நான் திரும்பவும் சொல்றேன், இன்னைக்கு கேட்டிருக்கணும். இது என்னங்கிற உங்க கேள்விக்கு நான் வந்துடுறேன்.
இல்ல கேட்டதுனால என்ன தப்பு?
உங்களுடைய அதாவது எந்திரிச்சு போ, பேச மாட்டேன் அப்படின்ற துணியில சொல்லிட்டாங்க இல்லையா, அதுக்கு நான் வர்றேன். அதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய வேதனைகள் இருக்கு இல்லையா. அன்னைக்கு இந்த மாதிரி பாராளுமன்றத்திலோட பண்ணும்போது நீங்க ஏன் பண்ணலைன்னா, அன்னைக்கு பிரதம மந்திரியோ உள்துறை அமைச்சரோ ராஜினாமா பண்ணியிருந்தா ஆட்சி கவுந்திருக்கும். ஆட்சி கவுந்தா உங்களால் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது, வீட்டுக்கு வந்துடுவீங்க. இது அரசியல். இப்போ நாம ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெரிய இந்த விஷயத்தையும் நான் ஞாபகப்படுத்துகிறேன். பாராளுமன்றம் அப்படிங்கிறதுல என்ன முடிவு எடுக்கணும்னாலும் ஸ்பீக்கர் தான் எடுக்கணும்.
கண்டிப்பா.
ஸ்பீக்கர் என்ன பண்ணுறாரு, எட்டு பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாரு, ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு ஓப்பன் பண்ணுறாரு. நீங்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, ஷூக்குள்ளே எடுத்துட்டு போனால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு தெரிஞ்சு அவன் ஷூக்குள்ளே வந்திருக்கான்.
ஆமா ஆமா, இன்னைக்கு அப்படிதான் வந்திருக்கு.
இதானே கதை. உங்களுக்கு நீங்கள் எத்தனையோ முறை விமானத்தில் பயணிச்சிருப்பீங்க.
ம்
திடீர்னு பெல்ட்டை கழட்டு ஷூவை கழட்டுன்னு சொல்கிறதெல்லாம் செக்யூரிட்டியோடைய பொதுவான தன்மை.
ஆமா.
ஷூவை எடுத்து தனியாக ட்ராக்ல போடு,
ஆனா பார்லிமெண்ட் செக்யூரிட்டியில் அதை இல்லைங்கிறத அவன் கவனமா கவனிச்சிருக்கான்.
இல்லை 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 இது எப்போ வேணாலும் எது வேணாலும் பண்ணுவாங்கங்கிறது வந்து செக்யூரிட்டியோடைய உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஆ ம் ம்
அந்த இடத்துல வந்து ஒரு பிஎஸ்எஸ் இருக்குது, பிஎஸ்எஸ்ஐ தாண்டி டெல்லி போலீஸ் இருக்குது, பிடிஜி இருக்குது, சிஆர்பிஎஃப் இருக்குது, இன்டெலிஜென்ஸ் பியூரோ இருக்குது. இதை அத்தனையும் தாண்டி என்னால் போக முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னுடைய சந்தேகம் நான் ரெண்டு நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, அவன் ஷூக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு பாம், அது என்ன அவனுக்கு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இது ஒரு மிகப்பெரிய பாம், நீ வெடிச்சின்னா பாராளுமன்றமே செதஞ்சிரும், அடுத்த நூறு வருஷத்துக்கு உன்னுடைய பேர் பெரிய அளவில் பொறிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் அவனை அனுப்பியிருப்பாங்க. நீ போய் ஒரு புஸ்வானை விட போற, நீ போய் மாட்டிப்ப, காலம் பூரா ஜெயிலில் இருப்ப, இதோட உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, உன் எலும்பை நொறுக்கி பின்னி எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பியிருக்க மாட்டாங்க யாராக இருந்தாலும். இப்போ இது தீவிரவாத தாக்குதலா அப்படிங்கிறது நம்ம முதல்ல எடுத்துக்கணும். யார் கட்டமைத்து இந்த வேலையை செஞ்சிருந்தாலும் அவங்களுடைய வேலை இந்த நாட்டில் இந்த பாராளுமன்றத்தில் இந்த ஆட்சியால் பாதுகாப்பு இல்லைங்கிறது உலகத்துக்கு சொல்றதுக்கு தானே ஒழிய, இல்லைன்னா அந்த இடத்துல என்ன நடந்திருக்கும்? தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி எட்டு ஆறு வரைக்கும் எட்டு தாக்குதல் நடந்து ஐநூற்றி முப்பது பேர் செத்தா மாதிரி, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் இருபத்தொம்போது தாக்குதல் நடந்து ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் செத்தா மாதிரி, ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருபத்தி மூணு தாக்குதல் நடந்து நானூற்றி எண்பத்தி ரெண்டு பேர், அதில் நூற்றி எழுபத்தாறு பேர் மணிப்பூரில் செத்தா மாதிரி. கோரமான சம்பவமாகத்தான் தீவிரவாதி தீவிரவாத சம்பவமான அப்படித்தான் இருக்கும்.
இல்லை இப்போ
ஆனால் இது வந்து மறை கைண்டவர்களை பயன்படுத்தி வேணும் என்றே ஒரு பாராளுமன்றத்தை நிறுத்தணுமா பிகாசஸை முந்தின நாள் பேசு, ஒரு பாராளுமன்றத்தை நிறுத்தணுமா பிபிசியை பேசு, ஒரு பாராளுமன்றத்தை நிறுத்தணுமா அதானியை பேசு, ஒரு பாராளுமன்றத்தை நிறுத்தணுமா மணிப்பூர்லேருந்து ஒரு வீடியோவை கொண்டு வா, இப்படி பேசும் பொழுது
சரி டிடிஎஸ் சார், நான் நான் இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன், எல்லாமே எக்ஸிஸ்டிங் ப்ரா ப்ராசஸ் எக்ஸிஸ்டிங் ப்ரோக்ராம் எல்லாத்தையும் இருந்துகிட்டு இருக்கிறதால தான் நடவடிக்கை.
எந்த நடவடிக்கை?
ஆதானிங்கிறது மீது ஒரு நடவடிக்கை பேசப்படுகின்றது, இல்லது பிபிசியில் ஒரு பிரச்சனைகள் இருக்கிறது.
அது ஏன் பாராளுமன்றம் நடக்கிறதுக்கு முந்தின நாள் பிரச்சனையா வருது?
ஏன் எப்பவுமே இருக்கு இரு டிடிஎஸ் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ நீங்க சாதாரணமாக கடந்து போறீங்க.
கோயின்சிடென்ட் ஆஃப் ஃபேக்ட்ங்கிறது ஒன்று இருக்குல்ல.
இது வந்து என்ன கேள்வி?
நான் எதையுமே கடந்து போல, நான் இன்னும் அந்த பிரச்சனைக்கே நான் வரல,
இல்ல இல்ல இது என்ன கேள்வி? இல்ல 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 டி இல்ல இல்ல நான் நான் என்ன கேட்கிறேன், இது நாடாளுமன்றத்தினுடைய பாதுகாப்பு குறித்த பேச்சு தான். வெடித்ததா, சிதறியதா, உயிர் பலியா, how many people, இப்படிப்பட்ட எத்தனை மக்கள் இறந்தார்கள் என்பதல்ல.
வரேன் வரேன். அப்போ நான் உங்ககிட்ட இந்த கேள்விக்கு நான் மையமா வரேன், மற்றதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அரசியல்வாதிகள் அப்படித்தான் இருப்பாங்க. நடந்தது வெக்கக்கேடான கேவலமான அசிங்கமான ஒரு விஷயம்.
எஸ்,
அது இந்த பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி ஆட்சியும் போது அது நடந்தது அப்படிங்கிறது வரலாறு மன்னிக்க மன்னிக்காத ஒரு விஷயம்.
அப்படி என்றால் ஒரு நிமிஷம், அப்படி என்றால் பாதுகாப்பு குளறுபடி இருந்திருக்கிறது என்பதை நம்ம ஒத்துக்கிறோம்.
ஒரு நிமிஷம் இருங்க, இப்போ ஒத்துக்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க.
ஒத்துக்கிறோம்ல? ஆ ரைட்
இப்போ இது ஒரு தீவிரவாத தாக்குதலாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாளே ஸ்டேட்மெண்ட் ஏன் வரும் அப்படின்னா, உலகம் பூரா என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்படி ஒரு தாக்குதல் நடந்தது, இதுக்கு எங்களுடைய பதில் இதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால் இது களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நடந்த ஒரு விஷயமா இருக்கிறதுனால ஒரு பேச்சுக்காக கம்பேர் பண்றேன், வேற எந்த அர்த்தத்திலையும் எடுத்துக்காதீங்க.
ரைட் ரைட்,
நான் பெண்ணை பெத்தவன், ஒரு சம்பவம் நடந்துருச்சு, என் பெண் து துவண்டு வந்து வீட்டில் உட்காந்துருக்கா, அவன் வந்து இப்படி என்னை மானபங்கப்படுத்திட்டான்னு சொல்றா. நான் இப்போ வந்து அதை மூடி மறைக்கணுங்கிற எண்ணம் இல்லாட்டியும் அதை ஒரு விவாத பொருளாக மாற்ற மாட்டேன், ஒரு பெண்ணை பெற்ற அப்பனாக. கரெக்டா?
நல்ல உதாரணம்.
அதே மாதிரியே அதே மாதிரியே பாராளுமன்றத்தில் அடுத்த நாளே அதில் உட்கார வச்சு, ஐயோ இப்படி நடந்துருச்சு, இந்த ஆட்சியில் இப்படி நடந்துருச்சு, ஐயோ என்னை மன்னிச்சுக்கோங்க, தப்பா நடந்து போச்சு இப்படிங்கிற ஒரு பிரகடனத்தை அந்த உலகத்துக்கு நான் எடுத்து சொல்லுவேன்.
அப்படி நிறுத்துங்க புன்கி. இது இல்லை டிடிஎஸ் இல்லை டிடிஎஸ்
இந்த எதுக்கு இந்த நான் மெயின் மேட்டருக்கு வரேன்னா, ரெண்டு மூணு முக்கியமான விஷயம்தான். இதுக்கு முன்னாடியும் மணிப்பூர் பிரச்சனையை பாராளுமன்றத்துக்கு எடுக்கணுங்கிறதுக்காக கரெக்டாக அதுக்கு முந்தின நாள் நைட்டு வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. ரொம்ப மோசமான ஒரு வீடியோ, பார்க்கும்போது கதி கலங்குது. புதுசாக பார்க்குறவங்களுக்கு, மணிப்பூரை புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்ல போனால் காங்கிரஸில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டை பற்றி கவலையப்படாதவங்களுக்கெல்லாம் அது புதுசாக தெரியும். அப்போவே நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம், ஐயா முப்பது வருடமாக இந்த ரெண்டு விஷயம், இந்த ரெண்டு குக்கி அண்ட் இவங்க விஷயத்தில் வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அங்கே ஒரு போதை வணிகம் நடந்துட்டு இருக்கு. அதை கட்டுப்படுத்த போகிறோம். கட்டுப்படுத்த போகும்போது இந்த மாதிரி திசை திருப்பி ஒரு கொரில்லா ஃபைட்டாக, ஒரு பேடித்தனமாக இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க அவங்க. நீங்கள் இதை வச்சுட்டு அப்படியே முடிவு பண்ணாதீங்கிறோம். குஜிலிபாளையத்தில் ஸ்ட்ரைக்கு, இந்த பெருந்துறையில் போராட்டம் அப்படின்னு தமிழ்நாடு பூரா மணிப்பூர் மணிப்பூர்னு பேசணும். கடைசியில் என்னாச்சு? மிசோரம் தேர்தலில் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டது எம்என்எஃப் அல்ல, மோடி வேண்டாம் என்று சொன்ன எம்என்எஃப் அல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்டது என்டிஏவுடைய இன்னொரு பார்ட்டி.
அப்ப இந்த கலவரங்களுக்கு ரிசல்ட்டை தேர்தலுடைய முடிவுகளை வச்சு தான் நாங்கள் அவதானிக்கிறோம், அப்படித்தானே?
இல்ல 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 நாம நாம தொடர்ந்து என்ன சொன்னோம், முப்பது வருடமாக இந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டை வந்து கண்டுக்காம இருந்தது மிகப்பெரிய தவறு. அங்க நாற்பத்தைந்து பேர் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று சென்சஸ் படி ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்க. நாற்பத்தி ஒரு சதவீதமாக அவங்க வர்றாங்க. எங்கேயோ தவறு நடக்குது, கரெக்டாக பார்த்துட்டு இருக்காங்க, அட்டாக் பண்றாங்க. இல்ல இல்ல ரெண்டு பெண்ணுக்கு ரெண்டு பெண்ணுக்கு ரெண்டு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை
மணிப்பூர்லாம் இன்னொரு நாள் வச்சுங்க,
சார். இது இல்ல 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 இருங்க இருங்க இருங்க,
பாதுகாப்பு இல்லைன்னு பேசும்போது
மணிப்பூர்லாம் இன்னொரு நாள் வச்சுங்க.
இந்த பாருங்க, ரொம்ப தவறான தகவல் சார்.
இந்த சப்ஜெக்ட் வாங்க, இந்த இந்த சப்ஜெக்ட்ல பேசலாம், நிறைய இருக்கு விஷயம்.
நீங்க கொஞ்சம் கொஞ்சம் இருங்க இருங்க, கொஞ்சம்
நான் கொடுத்த ரெண்டு தகவல் தப்பு இல்லை சார். நான் திரும்ப சொல்றேன்.
இந்த சப்ஜெக்ட்ல பேசுறது வாங்க. நீங்க சொல்றதை நான்
மனசாட்சியோட பேசுங்க.
இல்ல ஐயா ஐயா
சொல்றேன்.
இல்ல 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 எங்க
நான் நான் தகவலை முடிச்சிடுறேன். ஏன்னா
மற்றவங்க பேசும்போது நீங்க சொல்றீங்க சப்ஜெக்ட் வாங்கன்னு, நான் சொல்றேன் உங்களுக்கு
மணிப்பூர்
இல்ல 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 இல்ல
சப்ஜெக்ட் வாங்கன்னு.
காங்கிரஸ் ஆண்ட காலத்துல
நான் தகவலை முடிச்சிடுறேன்.
சரி, பார்லிமெண்ட் அட்டாக் வந்துருங்க.
பார்க்கலன்னு எவ்வளவு
நான்
பார்லிமெண்ட் அட்டாக்
இருங்க இருங்க,
வந்துடுறேன் வர்றேன், இருங்க.
வாங்க.
அந்த தகவலை நான் முறையா சொல்லிடுறேன்.
என்ன அசிங்கம், என்ன உலகமே காரி துப்புச்சு. மிசோராம்ல உங்க கூட்டணி முதல் மந்திரி பிரதமரை உள்ள வராதன்னாரு, எவ்வளவு கேவலங்க.
அதனாலதான் அவர் எதிர்கட்சியில் இருக்கார் இப்போ.
என்ன எதிர்கட்சியில இருந்துட்டு போறாருங்க, உள்ள வராதீங்கன்னாரு.
இல்ல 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 உங்களுக்கு என்ன சொல்ல வர்றேன்
ஒரு நாட்டினுடைய பிரதமரை ஒரு முதல் மந்திரி ஐயா நீ வந்துராத, என் மக்கள் ஓட்டு போட நார்த் ஈஸ்ட பத்தி பேசுறீங்களே, தயவு செய்து நீங்க மனசாட்சியோட பேசுங்க சார்.
ஐயா, நீங்க நீங்க நான் பாராளுமன்றத்துக்குள்ள நான் பாராளுமன்றத்துக்குள்ள வந்துடுறேன். ரெண்டு ஃபேக்ட் தான் உங்களுக்கு, ரெண்டு ஃபேக்ட்.
நார்த் ஈஸ்டுக்குள்ள பிரதமர் மோடி போகவே முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க
இங்க நீங்க ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம்
சரி வாங்க,
சார்.
நான் முடிச்சிடுறேன்.
பார்லிமெண்ட்டுக்கு வாங்க. பார்லிமெண்ட் அட்டாக் அடுத்து நம்ம ரங்கராஜ் சொல்லுவார்.
ஆ ஸோ நான் அதாவது இந்த இந்த அட்டாக் தீவிரவாத அட்டாக்காக இருந்தால் உலகத்துக்கு இதை உடனே இதுதான் காரணம், இப்படித்தான் நடந்ததுன்னு நாமளும் சொல்லுவோம்.
நீங்க பேசி முடிச்ச அப்புறம்
அதே மாதிரி தீவிரவாதத்துலேருந்து நாங்கள் தீவிரவாத இயக்கமும் நாங்கள் தான் அதை பண்ணோம்னு கிளைம் பண்ணுவாங்க. அப்படி தான் இது நடக்கும்.
உடனே பண்ணுவாங்க.
ஆனால் இதில் தொடர்ந்து இந்த சிவில் டெரரிசம் ஒன்றை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். இந்த நாட்டுக்கு எதிராக, தேசத்துக்கு எதிராக சிவில் டெரரிசம் உருவாகுது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். எனக்கு இந்த தமிழக அரசு மேலே நம்பிக்கை உண்டு, இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். மன் கி பாத்தில் மோடி அவர்கள் அவர் நல்லது பண்ணார், இவர் அற்புதம் பண்றார், அவர் சேவை பண்றாருன்னு எடுத்து சொல்லும்போது, இங்கிருந்து தமிழக அரசுலேருந்து போகும்போது மத்திய அரசு நம்மை வந்திக்கிறது, அது நம்மை துண்டிக்கிறது, இதை நம்மை தண்டிக்கிறது அப்படின்னு எல்லாத்தையுமே ஒரு சிவில் டெரரிசமா நீங்க கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண இந்த மாதிரி மறைக்க வேண்டாம். அந்த பெண் வந்து விவசாய போராட்டத்திலையும் வர்றா, அத்லெட் போராட்டத்திலையும் வர்றா, இந்த இடத்துலையும் வர்றா. அப்ப என்ன என்ன அவங்க ஜான்சி ராணியா இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கு அவங்க யாரு, ஏன் அந்த மாதிரி வர்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்திருந்தால், பிஜேபி அரசும் பார்த்திருக்க வேண்டும், அது வேற விஷயம். பார்த்திருந்தால் இந்த மறை காய்ந்தவர்கள் கூட அந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் என்னுடைய சந்தேகம்
அதான் இப்போ யார்கிட்ட கேட்குறீங்க? பார்க்க வேண்டிய பொறுப்பிலும் கட பி பிஜேபி மேல இல்லை, பிஜேபி தான் உண்டு சார்.
பிஜேபி மேலேயும் உண்டு, உளவுத்துறையும் உண்டு. இல்ல ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, இல்ல ஒன்னு புரிஞ்சுக்கோங்க,
எனக்கு ஆட்சி டிடிஎஸ் டிடிஎஸ் நாட்டில் இப்போ இப்போ ஆட்சி ஆட்ட இருக்கு, செக்யூரிட்டி ஆட்ட இருக்கு, அதிகாரம் பிஜேபியும் பார்த்துருக்கணும்னு சொன்னீங்கன்னா
இல்ல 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 உளவுத்துறைங்கிற வார்த்தையை நான் அதாவது அந்தந்த அந்தந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு மரியாதை கொடுக்கறதுனால உளவுத்துறை பார்த்துருக்க வேண்டும். அதை பிஜேபி அரசு தானே இருக்க தான் பார்த்துருந்துருக்கணும்.
எஸ் ரைட்,
ஏன்னா இந்த போராட்டம் எல்லாம் இப்போ இருந்த இதில் தான் நடந்தது. ஆனால் எப்படி சித்தரிக்கிறீங்க? பத்து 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 செகண்ட்ல முடிச்சிடுறேன். எப்படி சிஸ்டை சித்தரிக்கிறீங்கன்னா இந்த தீவிரவாதம் பிஜேபியில் தான் நடக்குது, அந்த விமான கடத்தல் இந்த பிஜேபியில் தான் நடக்குதுன்னா ஒரு நல்ல எஸ்பி வந்து நின்றால் திருடன் பதட்டத்தில் எல்லா வேலையும் செய்வான்.
வரலாறு சொல். ஓ.
காசு வாங்குற எஸ்பி வந்து நின்றால் திருடன் ஜாலியா இருப்பான். காங்கிரஸ் ஆட்சியில் தீவிரவாதம் ஜாலியாக இருக்கும். இந்த இடத்துல தான் தீவிரமா வரும்.